வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளில் திமுகவினர் முறைகேடு செய்வதாக கூறி அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் மைதானம் அருகே முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் வினோத் வழங்கிக்கலாம். வினோத், வணக்கம். அதிமுகவினர் இது தொடர்பாக என்ன சொல்றாங்க? எவ்வளவு பேர் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்துட்டு இருக்காங்க? விவரங்களை பதிவு பண்ணுங்க வினோத்.
ஆட்சி அதிகாரத்தில் பல்வேறு அதிமுக ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட எழும்பூர் ஸ்டேடியம் இந்த அதிமுக இந்த.
எங்களுடைய முதற்கண் மகிழ்ச்சி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். S I R என்று சொல்லக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு சொல்றோம், செத்தவங்களை எடுங்க, விலாசம் தெரியாதவங்களை எடுங்க, அப்புறம் டபுள் என்ட்ரி எடு, டபுள் என்ட்ரி ஒரே இடத்துல தான் இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா குடிபெயர்ந்து எங்கேயோ போயிட்டாங்க, அவங்களெல்லாம் எடுங்கன்னு சொல்லி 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 செவிடன் காதில் ஊதுற சங்கு மாதிரி எந்த விதமான அளவுக்கு ஒரு நடவடிக்கை கிடையாது. எனவேதான் வந்து இந்திய தேர்தல் ஆணையம் நாங்கள் வலியுறுத்துறோம் போயிட்டு இதை தமிழ்நாட்டில் பண்ணோம் அப்படின்னு சொன்னோன்னு அவங்களும் என்ன பண்ண பன்னிரெண்டு மாநிலத்தில் பண்ணாங்க. சென்னை மாநகர ஆணையர் திரு குமரகுரு அவர்களை கண்டித்தும்
வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளில் திமுகவினர் முறைகேடு செய்வதாக கூறி அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் மைதானம் அருகே முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
இங்கே குழுமி இருக்கின்ற மகளிரினை சார்ந்த அத்தனை சகோதரிகளுக்கும் நம்முடைய கழகத்துடைய அத்தனை நிர்வாகிகளுக்கும் எங்களுடைய முதற்கண் மகிழ்ச்சி கலந்த.
கூடுதல் தகவல்களை தலைமை செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், வணக்கம். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அதிமுகவினர் என்ன சொல்றாங்க? எவ்வளவு பேர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துட்டு இருக்காங்க? விவரங்களை பதிவு பண்ணுங்க விக்னேஷ்.
வணக்கம். இந்திய தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்ட வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகள் தமிழகம் முழுவதும் சீராக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொண்ணூத்தி ஐந்து சதவீதத்திற்கும் அதிகமான வாக்காளர்களுக்கு அந்த விண்ணப்ப படிவங்கள் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் மூலமாக வழங்கப்பட்டு திரும்ப பெறக்கூடிய பணிகளும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் வாக்குச்சாவடி அலுவலர்களோடு அரசியல் கட்சிகளுடைய பூத் ஏஜென்ட்டுகளும் அப்பணிக்காக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவ்வாறு நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய பூத் ஏஜென்ட்டுகள் வாக்காளர்களை மிரட்டக்கூடிய வகையில் மட்டுமல்லாது அந்த வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களையும் மிரட்டி தங்களுடைய வாக்காளர் இரட்டை பதிவை ஏற்படுத்துவதாக ஒரு குற்றச்சாட்டை அதிமுக தொடர்ந்து முன்வைத்துக் கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக பல முறை தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியை சந்தித்து இந்த S I R என்று அழைக்கப்படக்கூடிய வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளில் திமுக தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்துவதாகவும் அதிகார துஷ்பிரயோகத்தை பயன்படுத்தி அலுவலர்கள் மற்றும் வாக்குச்சாவடி முகவர்களை மிரட்டுவதாகவும் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். ஏற்கனவே எட்டு முறை நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய இந்த S I R பணிகளை இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்த நாளன்றே அதற்கு எதிராக பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய திமுக மறுபுறம் அரசியல் கட்சிகளுடைய ஆதரவோடு, அதாவது கூட்டணி கட்சி பிரதிநிதிகளோடு ஆதரவோடு வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களையும் வாக்காளர்களையும் தொடர்ந்து மிரட்டி கொண்டிருப்பதாக ஒரு குற்றச்சாட்டையும் அதிமுக முன்வைத்திருந்தது. அதிலும் குறிப்பாக திமுகவினுடைய பூத் ஏஜென்டுகள் பலர் பிஎல்ஓக்களாக நியமிக்கப்பட்டிருப்பதாகவும் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். இது அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமானதாகவும் இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கக்கூடிய நடைமுறைக்கு எதிரானதாகவும் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த வாக்காளர்கள், போலி வாக்காளர்கள், இறந்த வாக்காளர்கள், இரட்டை பதிவு கொண்ட வாக்காளர்கள், நிரந்தரமாக மறு குடியமர்வுக்கு சென்றிருக்கக்கூடிய வாக்காளர்களை நீக்க வேண்டும் என்ற ஒரு நியாயத்தின் அடிப்படையிலும் தேவையின் அடிப்படையிலும் இந்திய தேர்தல் ஆணையம் கொண்டு வந்திருக்கக்கூடிய வாக்காளர் திருத்த பணிகளை திட்டமிட்டு அதிகாரத்தை பயன்படுத்தி முடக்குவதாகவும் அதிமுக குற்றம் சாட்டியிருக்கிறது. அந்த குற்றச்சாட்டை மேலும் எதிரொலிக்கக்கூடிய வகையிலும் அதன் தொடர்ச்சியாக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் அந்தந்த மாவட்ட தலைநகரங்களில் அதிமுக சார்பில் திமுகவினுடைய அதிகார துஷ்பிரயோகத்தை கண்டித்து அதிமுக நிர்வாகிகள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தற்போது சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் மைதானம் அருகே சென்னை அதிமுகவினுடைய அமைப்பு ரீதியாக இருக்கக்கூடிய ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட நிர்வாகிகள் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தில் சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர்களும் நிர்வாகிகளும் தொண்டர்களும் பொதுமக்களும் கூடியிருக்கிறார்கள். திமுகவினுடைய அதிகார துஷ்பிரயோகமும் இந்த வாக்காளர் திருத்த பணிகளை முடக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கும் கடுமையான கண்டனங்களை அதிமுகவினர் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். காயத்ரி.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.
thirteen years of trust, a revolution of gratitude, one hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer, plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.